இயக்குனர் மோகன்ஜி அவர்கள் விடுதலை. கைது செய்வதற்கு முன்பான சட்ட நடவடிக்கைகளை முறையாக பின்பற்றவில்லை என கூறி இயக்குனர் மோகன் அவர்களை ஜாமீனில் விடுவிக்க நீதிபதி அதிரடி உத்தரவினை வெளியிட்டுள்ளார். அதாவது, கைது செய்வதற்கு முன்பாக உச்சநீதிமன்றம் விதித்திட்டிருக்கக்கூடிய சில சட்ட நடவடிக்கைகளை கைது செய்யக்கூடிய காவல்துறையின் அதிகாரிகள் மேற்கொள்ள வேண்டும். அப்படியான எந்த நடவடிக்கைகளையும் இயக்குனர் மோகன்ஜி அவர்களை கைது செய்வதற்கு முன்பாக கைது செய்த காவல்துறையினர் முறையாக பின்பற்றவில்லை என்கிறதை சுட்டிக்காட்டி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சமூக நீதி பிரிவினுடைய வழக்கறிஞர் பிரிவின் தலைவர் திரு பாலு அவர்கள் உயர்நீதிமன்றத்திலே பதியப்பட்ட புகாரின் அடிப்படையில் உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் இதனை சுட்டிக்காட்டி, அதாவது எந்த அடிப்படை முகாந்திரமும் இன்றி இயக்குனர் மோகன்ஜி அவர்களை காவல்துறையினர் அவருடைய இரத்த உறவுகளுக்கு எந்த அடிப்படை தகவலையும் தெரிவிக்காமல் எப்படி கைது செய்தீர்கள் என்கிற கேள்வியை முன்வைத்து தற்போது பாமக போட்ட வழக்கினை அடிப்படையாக கொண்டு இயக்குனர் மோகன்ஜி அவர்களை சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகளினுடைய தலைமை குழுவானது விடுதலை செய்திருக்கின்றது. ஏதோ ஒரு காழ்ப்புணர்ச்சிக்காக, சுய வஞ்சகத்திற்காக இயக்குனர் மோகன்ஜி அவர்களை கைது செய்த காவல்துறை நீதிமன்றத்திற்கு முன்பாக தலைகுனிந்து இருப்பதுதான் நிதர்சனமான உண்மை. இயக்குனர் மோகன்ஜி அவர்கள் கைது செய்த தருணத்திலிருந்து அத்தகவலை பாமகவிடையே வந்து சென்றதற்கு பின்பாக முழு முதல் முயற்சியாக அவர் எப்படியாவது ஜாமீனில் வெளிவர வைக்க வேண்டும் என்பதற்கான அத்துணை முயற்சிகளையும் மேற்கொண்ட பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வழக்கறிஞர் சமூக நீதி பேரவையினுடைய குழுவிற்கு திரு மோகன்ஜி அவர்களுடைய குடும்பத்தார்கள் பெரிதும் மனம் நெகிழ்ந்த நன்றியை தெரிவித்திருக்கிறார்கள். திரு மோகன்ஜி அவர்கள் தற்போது விடுதலை செய்யப்பட்டு அவருடைய இல்லத்திற்கு சென்று கொண்டிருக்கிறார் என்கிற தகவலானது தற்போது வந்து கொண்டிருக்கின்றது. நன்றி, வணக்கம்.